இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இந்த ஒரு வாரத்துக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு செய்தியை சொல்லியிருப்போம். நெத்தன்யாகுவை ராஜினாமா செய்ய வைக்கிறதுக்காக 200 அரசியல் வல்லுநர்கள் சேர்ந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கையெழுத்து போட்டு டெபுட்டி மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க. அந்த டெபுட்டி மினிஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவி ஏற்க வைக்கிறது இல்லை வந்து அங்கே இறங்க வைக்கிற வேலையை வந்து செய்யக்கூடியவராக இருப்பாருன்னு நம்ம சொல்லியிருந்தோமே. அதை தொடர்ந்து இன்னைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. இது மட்டும் நடந்தா போதும், ஒரு பக்கம் நெத்தன்யாவுக்கு வந்து ஆட்சியும் போயிடும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போர் ஆட்டோமேட்டிக்காக நின்றும். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நெசட் சபையில பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4 முக்கியமான கட்சிகள் பாராளுமன்றத்தையே கலைக்கிறதுக்காக இப்போ முடிவெடுத்துட்டாங்க. அதற்கான முதல் கட்ட வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம இங்கெல்லாம் எடுத்துட்டோம்னா பிஜேபி இருக்கிறாங்கன்னா பாராளுமன்றத்தில் அவங்க பெரும்பான்மையை வச்சிருப்பாங்க. 3ல 2 பகுதி அவங்கள்ட்ட இருக்கும், ஒரு பகுதி தான் என்ன பண்ணுவாங்க, எதிர்கட்சி வச்சிருப்பாங்க. அப்போ எதிர்கட்சி கலைச்சாலும் சரி அவங்க கலை காட்டினாலும் சரி இவங்களுக்கு பாதிப்பு இல்லை. அவங்க கலைச்சாலும் கூட இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பெரும்பான்மையை வச்சு இவங்க ஆட்சி செஞ்சுருவாங்க. ஆனால் நெத்தன்யாகுடைய நிலைமை எப்படின்னா, அவங்களே ஒரு பார்டர்ல தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. பெரிய டிஃபரன்ஸ்லாம் இருக்காது, எப்பயுமே ஒரு தொங்கிட்டு தான் இருக்கும் இவங்களுடைய ஆட்சி காலம் அப்படிங்கிறது. அப்போ எதிர்கட்சியில் இருக்கிறவங்களாம் ஏதாவது வந்து பாராளுமன்றத்தில் வந்து கலைச்சாங்கன்னா என்ன ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து கலைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இவருக்கு வந்து பெரும்பான்மை இல்லாமல் என்ன ஆயிரும், அவங்களுடைய பதவியே வந்து போயிடும். இப்போ வந்து பார்க்கும்போது 4 கட்சிகள் அப்படி சேர்ந்திருக்காங்க. 1 இல்லை 2 இல்லை 4 கட்சிகள் வந்து அங்கே வந்து நெசட் சபையை வந்து பாராளுமன்றத்திலிருந்து ஆட்சியை வந்து கலைக்கும் போது என்ன ஆயிரும், வேற வழியே இல்லை, நெத்தன்யாகுடைய பதவியும் போயிடும். சீக்கிரமே வந்து ஒன்னா போர் நிற்கும், இல்லை போர் வந்து முடிவுக்கு வருங்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போர் செய்யறதுக்கு ஆள் இல்லாததான் இப்போ அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான காரணம். தொடர்ச்சியாகவே ஒரு 5-6 மாசமாகவே நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். நெத்தன்யாகு வந்து தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அங்க இருக்கக்கூடிய ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் எல்லாம் வந்து போருக்கு வந்து அழைத்து கொண்டிருக்காங்க. அங்கே எப்படி சட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரேல் எல்லாம் வந்து எல்லாருமே வந்து ஆர்மியில வேலை செய்யணும். ஒரு குறிப்பிட்ட வருஷம் வேலை செஞ்சதுக்கு பிறகுதான் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க சொந்த வேலைக்கு போக முடியும். அதனால வந்து எல்லாருமே ஆர்மியில பணியாற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் வந்து பார்த்தா இஸ்ரேலுக்குள்ள இருக்கு. அப்படி இருந்த போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க வந்து மதத்திலேயே வந்து ரொம்ப வந்து தூய்மையானவங்க, நாங்க தான் வந்து இந்த வேதத்தெல்லாம் பின்பற்றக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, அவங்க மட்டும் இந்த மாதிரியான வேலைக்கு வரமாட்டாங்க. அப்படி அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய அந்த மத குருக்கள் இருக்காங்களே, அந்த குரூப் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாவே வர்றதில்லை. அதை தான் வந்து என்ன பண்ணிட்டாரு இந்த தடவை நெத்தன்யாகு, எங்களுக்கு போர் சேர்க்கை ஆள் இல்லை, நாங்களும் வாட்ஸ்அப் குரூப்ல கூட வந்து ஆள் எடுத்து பார்த்துட்டோம், யாருமே காசாக்குள்ள போறதுக்கு ரெடி இல்லை, எங்க வேணா கொடுங்க, சிரியாவுக்கு போறோம், லெபனானுக்கு போறோம், ஆனா காசாக்குள்ள போக மாட்டோங்கிறாங்க. அதனால என்ன பண்ணிட்டோம், வேற வழி இல்லை, ஆள் எடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறனால இந்த மத குருக்கள் இருக்காங்களே, அந்த ஒரு ஒரு குரூப் இருப்பாங்க, ஒரு ஒரு இனம் இருப்பாங்க. அவங்கள எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, வாங்க நீங்க எல்லாமே வந்து ரிசர்வ் படையில சேர்ந்து காசாக்குள்ள போர் செய்யறதுக்கு உள்ள போங்கன்னு கூட்டணும். அதை மறுத்து வந்து அவங்க அப்பப்போ ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எதை பண்ணாலும் தொடர்ச்சியாக நெத்தன்யாகு என்ன பண்ணிட்டு இருந்தாரு, அதை வலியுறுத்திட்டே இருந்தார். இப்போ வந்து பார்க்கும்போது பார்லிமெண்ட்ல அவங்களுடைய நெசட் சபையில அதுக்கான ஓட்டு எடுத்திருக்காங்க. அதாவது வந்து இதை வந்து நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு செயல்படுத்திட்டு யாராவது வந்து சேரல அப்படின்னா அவங்களை கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. அதனால செயல்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஓட்டு எடுத்திருக்காங்க. ஓட்டு எடுத்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களாம் வந்து கோவப்பட்டுட்டாங்க. அந்த பார்லிமெண்ட்ல ஏற்கனவே யாரெல்லாம் இவங்க சொல்றாங்களோ அந்த இனத்தை சேர்ந்தவங்க ஆட்சியில இருந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதை உடனே வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு நெகட்டிவா வந்து ஓட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து இந்த பிரச்சனை வந்து ஒரு பூதாகரமாக வெடிச்சிருச்சு. அதை வந்து மறுத்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு 4 கட்சியிலிருந்து இப்போது வந்து ஆட்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பார்லிமெண்ட்ல வந்து டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நெத்தன்யாகுடைய கட்சியிலேயே கூட வந்து இதை மறுக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறனால கட்சி என்ன ஆக போகுது, உடைய போது. உடஞ்சா வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து அவருக்கு பெரும்பான்மை இல்லாம எலெக்ஷனுக்கு மறுபடியும் நாள் குறிக்க வேண்டியது வரும். தானா எலெக்ஷன் வந்தாவே போதும், நெத்தன்யாகு வந்து பாத்தீங்கன்னா திரும்பி ஆட்சியில இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, போரும் தானா நின்றும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை தான் அங்க இருக்கிறவங்க ஏற்கனவே வந்து ஆய்வாளர்கள் வந்து ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே என்ன சொன்னாங்க, இப்போ அங்கே ஒரு பெரும் புரட்சி வெடிச்சிட்டு இருக்கு, நெத்தன்யாவுக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே திரும்பிட்டாங்க, எல்லா கட்சிகளும் சரி, அதே மாதிரி இராணுவமும் சரி, அதே மாதிரி உளவு தகவல் உளவுத்துறை இருக்காங்க பாருங்க, ஒட்டுமொத்தமாக எல்லாருமே நெத்தன்யாவுக்கு எதிராக வந்து திரும்பிட்டாங்க. ஏன்னா உலக நாடுகள் எல்லாம் நம்மளை தனிமைப்படுத்த ஆரம்பிச்சிருச்சு, இன்னி நம்ம காசாவில் வந்து போர் செய்யறதே வந்து தவறு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெத்தன்யாவுடைய ஆட்சிக்கு வந்து சரியில்லை, எந்த நேரம் வேணால் ஆட்சியை கவிழ்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக வந்து நெத்தன்யாவை அடித்து விரட்டினா கூட வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தாரு அந்த ஆய்வாளர். ஆனால் இப்போ 10 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ள ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா செய்யறதுக்கு கடிதங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையவே வந்து கலைக்கிறதுக்கான முடிவையும் வந்து எடுத்துட்டாங்க. இது இன்னைக்கு நெத்தன்யாவுக்கு பெரும் தலையீடியாக போயிருக்கு. சீக்கிரமே இதற்கான ஒரு பதில் வரும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் சொல்றாங்க. இவங்க மட்டும் போர்ல ஜெயிச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படியான ஒரு வேலையை பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு கூட எதிர்கட்சி தலைவர் வந்து நாங்கள் தோத்துட்டு இருக்கோம், கண்டிப்பா தோத்து தான் போக போறோம், இதுக்கு தான் இந்த போரை பண்றோன்னே தெரியல அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பா வந்து இந்த மாதிரியான ஆப்போசிட்டான வேர்டெல்லாம் வந்து ஆரம்பத்துல இருந்து அவங்க பயன்படுத்தவே இல்லை. இப்ப ரீசெண்டா ஒரு 2-3 மாசமா தான் அதிகமா இந்த எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து பயன்படுத்துறாங்க. ஏன்னா வந்து எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சு போச்சு, இனி வந்து இதுக்கு மேல வந்து இவரை வந்து ஆட்சியில வச்சிருக்கிறதும் தப்பு, அதுக்கப்புறம் போற செய்யறதும் தப்பு, நாம என்ன பண்ணலாம், இந்த நேரத்துல மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரே நேரத்துல என்ன பண்றாங்க, நெத்தன்யாவை ஒதுக்குறாங்க. எந்த பதவிக்காக வந்து இந்த சண்டையை ஆரம்பிச்சாங்களோ அந்த பதவி இந்த சண்டையை வந்து ஒழுங்கா போட முடியாமையே நெத்தன்யாவுடைய கையை விட்டு போக போகுது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஆட்சி வந்து கலையதான் போகுது. ஒரு பக்கம் எப்படி இருந்தா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து இன்னைக்கு மிஸ்டர் பிரசிடென்ட்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பவே என்ன பண்ணியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க.
எதற்காக மிரட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் சொன்னாங்க இவங்க யுரேனியம் என்ரிச் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அணு ஆயுதம் மட்டும் உற்பத்தி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க அமெரிக்கா. அதை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு பொறுக்கவே இல்லை. தொடர்ச்சியாக வந்து என்ன பண்ணாங்க, டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தாங்க அமெரிக்காவுக்கு. அப்படி சொல்லாதீங்க, யுரேனியம் அவங்க என்ரிச் பண்ணுறதே நமக்கு வந்து பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வந்து அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுக்க, இப்போ அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா யுரேனியமே என்ரிச் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் மின் உற்பத்தி பண்ணுறதுக்காகத்தான் அதை என்ரிச் பண்ணுறோம், அணு ஆயுதத்துக்கு கிடையாதுங்கிறாங்க. ஆனால் அணு ஆயுதத்தை சோதிக்கக்கூடியவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கிட்டத்தட்ட 90%க்கு பக்கத்தால் நெருங்கிட்டாங்க. 90% வந்துட்டா ஒரு அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியும். அந்த 90% கிட்ட வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஈரான் வந்து நெருங்கிட்டாங்க. அதனால அவங்க அணு ஆயுதத்தை தயாரிப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கமிட்டி வந்து முடிவை கொடுத்துட்டாங்க. அதனால அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இனிமேல் யுரேனியமே தயாரிக்க மாட்டேன்னு சொல்லி நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்க, அதுதான் உங்களுக்கு புத்திசாலித்தனமானது அப்படிங்கிறாங்க. இது புத்திசாலித்தனமானதெல்லாம் கிடையாது, இது வந்து பயந்தாங்குழித்தனமானது, நாங்கள் வந்து அதுக்கு ரெடி இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து ட்ரம்ப்பை வந்து மிரட்டியிருக்காரு. நாங்கள் வந்து மின் உற்பத்தி நிலையத்துக்காக தான் நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு வந்து கரண்ட்லாம் வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குங்கிறாங்க. அதுக்கு மறுபக்கம் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் வந்து எண்ணெய் வளங்கள் கொண்டுள்ள நாடு தானே, அப்போ எதுக்கு உங்களுக்கு இதுன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. பதிலுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள், நீங்கள் எவ்வளோ ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கீங்க பெட்ரோலுன்னு எங்களுக்கு தெரியாம இல்லை, எல்லா நாடுட்டையுமே வந்து இப்போதைக்கு பெட்ரோலை வாங்குற மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா. ஆனால் அவங்க வந்து பிற்காலத்துக்கு எல்லா பக்கமும் பெட்ரோல் தீர்ந்துருச்சுன்னா நாம நம்மளுடைய பெட்ரோலை வந்து நல்ல விலைக்கு விற்றுக்கலாம்னு சொல்லிட்டு அதை வேற அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டாக் வச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அணு ஆயுதத்தை பற்றி கேட்குறாங்க. உங்கள்கிட்ட அணு ஆயுதம் இல்லையா, அப்போ எதுக்கு நீங்கள் வந்து எங்களுடைய விஷயத்தை பற்றி பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா, எங்களை அடக்குமுறை பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து ஒரு அதிரடியான ஒரு ஸ்பீச்சை வெளியிட்டிருக்காரு. இப்போ பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அடுத்த கட்ட கட்டமாக போயிட்டு இருந்துச்சு அந்த பேச்சுவார்த்தை. இந்த இஸ்ரேல் மூக்க நுழைஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, யுரேனியமை பற்றி பேச வச்சு அந்த பேச்சுவார்த்தையை கெடுத்து விட்டு வச்சிருக்காங்க. பார்க்கலாம், மறுபடியுமே ட்ரம்ப் வந்து ஈரானோடு பேச்சுவார்த்தையை தொடங்குவாங்கன்னு தான் சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை வந்து கொஞ்சம் தள்ளு முள்ளு போய் என்ன ஆயிடுச்சுன்னா நின்று கிடக்குது. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.